அனைவருக்கும் வணக்கம். காவேரிப்பட்டினத்திலிருந்து பாலக்கோடு செல்லும் சாலையில் கேப்ரிகான் மாம்பழ சாறு தயாரிக்கும் தொழிற்சாலை அமைந்துள்ளது. மாம்பழ த தொழிற்சாலையினுடைய மதில் சுவரோடு கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லை முடிகின்றது. அந்த தொழிற்சாலையின் மதில் சுவரிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தள்ளி இரண்டு நடுகற்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் இரண்டு நடுக்கற்கு நடுகற்களிலுமே கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு நடுகல் வந்து தெருப்பூசலில் மூவரால் தாக்கப்பட்டு அம்பு வாங்கி இறந்த ஒரு வீரனுடைய நடுகல் ஆகும். மற்றொரு நடுகல் வந்து பன்றிகுத்தி பட்டான் கல்லாகும். இரண்டு ந கற்களிலுமே கல்வெட்டுகள் உள்ளன. இதில் அந்த பன்றிகுத்தி பட்டான் கல்லானது மிக மிக அருமையாகவும் நேர்த்தியாகவும் வடிக்கப்பட்டுள்ளது. நன்றி.